பரமே, என்ன பண்ணிட்டு இருக்க?
உன்னை பார்க்க தான் மதுரை கிளம்புனேன், நீயே இங்கே வந்துட்ட. அதனாலேயும் மதுரை கிளம்பிட்டேன்.
உருட்டு உருட்டு. என்ன இன்னைக்கு என்ன மதுரை ஷாப்பிங்கா?
மதுரை ஆமாம். நம்ம இந்த மேக்கப் திங்ஸ் எல்லாம் போடுறோம்ல, அது என்னது இந்த பாசி கழுத்தில் தோடலாம், அதுக்கு அம்மா வந்து பாசி ஊசி நூல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க.
ஆமாம். இந்த கரகாட்டம் போட்டு ஆடும் அந்த இதுக்கா? சரி சரி.
அதுக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
ஸோ அதுக்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. வந்து இப்போ மதுரைக்கு போக போகிறோம். ஏன்னா அப்புறம் நம்ம கார் வேறு சர்வீஸ்க்கு போயிருக்கு. ஸோ அதனால் இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. ட்ரிம்மர்லாம் வச்சுருந்தேன், அவ்வளோதான்.
இல்லைங்க யாரு யானைக்கு நெக்லஸ் போட்டு நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். என்னடி பண்ணி வச்சிருக்க?
ஏன் இந்த நெக்லஸ் என்ன பண்ணேன்னு தெரியல. சரி, நம்ம டார்லிங் சும்மா தானே இருக்காரு, அவருக்கு போட்டு அழகு பார்ப்போம்னு தான் அது வந்து போட்டு.
பரம ஒரு கமெண்ட் பார்த்தீங்களா? நீ இந்த யானை பாகன் இருக்கார்ல, அவருக்கு மொபைல் வாங்கி கொடுத்ததுக்கு கீழே வந்து ஹைலைட்டா ஒரு கமெண்ட் போய்கிட்டு இருக்கு.
என்ன? ஆமாம்.
பாகனுக்கு நீ வந்து மொபைல் வாங்கி கொடுத்தியா, ஆனா யானைக்கு நீ வந்து ஒண்ணுமே வாங்கி தரலையா?
ஆ ஏய், அது ஷார்ட்ஸில் வந்து அப்படி மொபைல் வாங்கி கொடுத்தது மட்டும்தான் போட்டிருக்கோம். ஆனால் விலாகில் பாருங்களேன், யூடியூப் விலாகில் பார்த்தா அது யானைக்கு அவல் பேரிச்சம்பழம் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கேன். யானைக்காகத்தான் அவருக்கே மொபைல். அப்புறம் எப்படி நான் யானைக்கு வாங்கி கொடுக்காம இருப்பேன்? என்ன யோசிக்கிறீங்க?
எல்லாருமே அது ஒரு டவுட்டாவே கேட்டுட்டு இருந்தாங்க.
அப்படிலாம் இல்லை, யானைக்கு கொடுத்தோம், அது வந்து வீடியோவாக எடுக்கலை. அவருக்கு கொடுத்தது மட்டும் தான் வீடியோ. யானைக்கு வந்து பேரிச்சம்பழமும் அவல் அப்புறம் என்ன, ஆமாம், அது ரெண்டும் வாங்கி கொடுத்தோம் யானைக்கு. ஃபேனு யானைக்கு தான் வாங்கி கொடுத்தோம், அவருக்கு வாங்கி கொடுக்கல.
அப்படியா?
யானைக்கு தான் அந்த ஃபேனு.
யானைக்கு அந்த ஃபேனு? Super super. அப்படி என்னடி உனக்கு அந்த யானை மேல லவ் இவ்வளவு?
அது என்னன்னு தெரியல. ஆனால் நான் சின்ன எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நான் சின்ன பிள்ளைலாம் யானைனா பயப்படுவேனாமா,
சரி.
யானைனா பயப்படுவேனா. ஆனால் அதுக்கப்புறம் எப்படி இந்த யானை எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு தெரியல.
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தடவை காளையார் கோயில் அந்த புதுக்கோட்டை தேவக்கோட்டைக்கு போனோம் ஒரு ப்ரோக்ராமுக்கு.
ராஜ்பிரியன் மேரேஜுக்கு போனோம், லுங்கி பாய்ஸ் அவங்க மேரேஜ்.
ஆமா ஆமா. அப்பதான் ஃபர்ஸ்ட் மீட் உனக்கு யானைக்கும்.
ஆமாம்,
லவ்வருக்கு கூட ஃபர்ஸ்ட் மீட் இவ்வளோ சூப்பரா போகாது. யானையும் பரமேஸ்வரியும்.
கண்டிப்பாக. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுட்டே இருக்காங்க. கமெண்ட்ஸ் படிக்கிறியா?
ஆ, இந்த ஃப்ரிட்ஜ் டூருன்னு ஒன்று போட்டியில, அதுல எல்லாரும் பயங்கரமா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஃபர்ஸ்ட்.
ஆமாம். என்னவா
அதுல வந்து நான்வெஜ் சமைக்கும் போது க்ளீன் பண்ணி கட் பண்ணிட்டு தேவையான ஜாமானை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு அப்புறமா கூட குளிச்சுட்டு அப்புறம் சமையல் வீடியோ போடுங்க.
புரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அவங்க என்னன்னா நான்வெஜ் சமைக்கும் போது கிளீன் பண்ணி கட் பண்ணிட்டு தேவையான ஜாமான எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு அப்புறமா போய் குளிச்சுட்டு அப்புறமா சமையல் வீடியோ போடுங்க.
குளிச்சுட்டு வந்து சமையல் வீடியோ போடுவேன்.
ஆ இல்ல அப்படி சொல்லல அவங்க.
சமைக்கும் போது கசகசன்னு
இப்ப நீ பண்ணும்போது இந்த குளிச்சுட்டு தானே அந்த நான்வெஜ் எல்லாம் தொட்டு இது பண்ற, அதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
ம். குளிச்சுட்டு எந்த நான்வெஜ் பண்ணேன் நான்? எனக்கு தெரியலையே.
அப்படிதான் போட்டிருக்காங்க.
நான் குளிச்சுட்டு அப்படி சமைக்க மாட்டேனே. சமைச்சு முடிச்சுட்டு வேணா போய் குளிப்பேன் நான். குளிக்கிறதுக்கு முன்னாடி, சமைக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு போய் சமைக்க மாட்டேனே. ஏன்னா அங்கேயே கசகசன்னு ஆயிரும், வேர்க்கும் கிச்சன்ல.
ம்.
அம்மா.
மரியா மெஸ்ஸியான்றவங்க பரம சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, நீட்டா குளிச்சுட்டு சாரி கட்டிட்டு வீடியோ போடுங்க. இன்னைக்கு மாதிரியே நைட்டி போட்டுக்கிட்டு சமையல் வீடியோ போடாதீங்க, கொண்டை போட்டு வீடியோ போடாதீங்க, நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வீடியோ போடுங்கக்கா ப்ளீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இனிமேல் சமைக்கும் போது நான் குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு சாரீ கட்டிட்டு நான் இனிமேல் வீடியோ போடுறேன்.
ஏ சூப்பர்பா.
அக்கா நீங்க பண்ற கல்விக்கரம் பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க.
கல்விக்கரம் பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு அறக்கட்டளை ஸ்டார்ட் பண்ணணும்னு அப்பாவுக்கு ஆசை. முதியோர் இல்லம், அறக்கட்டளை அந்த மாதிரி ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை. அப்போது எங்கள் அப்பாவோட ஆசையை வந்து நான் கேட்டுக்கிட்டேன். இப்போ அப்பா இல்லை. ஸோ அப்பா சார்பாக நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் முதியோர் இல்லம்லாம் நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியாது, இந்த மாதிரி எதுவும் பண்ண முடியாது. ஏதோ படிக்கிற குழந்தைங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்னதாக ஒரு ஃபீஸ் கட்டலாம், நோட் புக் வாங்கி கொடுக்கலாம், யாராவது ஒரு ஃபேமிலிக்கு ஒன் மந்த்துக்கு தேவையான மளிகை ஜாமான் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
கணேஷ்ன்றவங்க சொல்றாங்க, அக்கா நீங்க பண்ற கல்விக்கரம் வந்து எல்லாரும் வந்து தப்பா பேசுறாங்க, விளம்பரத்துக்காக பண்றேன்னு சொல்றாங்க, அதுக்கு உங்களோட ஒப்பீனியன் என்ன?
ஒரு ஃபேர் அண்ட் லவ்லிக்கே விளம்பரம் தேவைப்படுது. ஃபேர் அண்ட் லவ்லி போட்டால் கலர் ஆயிடுவோம். ஏன் விளம்பரம் பண்ணுறாங்க? எதுக்காக விளம்பரம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, பார்த்தா தான் 4 பேர் வாங்குவாங்கன்னு விளம்பரம் பண்ணுறாங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய விஷயம், நிறைய பேருக்கு இந்த விஷயம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இதை பார்த்துட்டு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ அதுக்காக தான் நம்ம விளம்பரம் பண்ணுறோங்கிறது முக்கியம் இல்லை, அந்த விளம்பரத்தினால என்ன நடக்குதுங்கிறது தான் முக்கியம். ஸோ அடுத்தவங்களுடைய கமெண்ட்டுக்கு பதில் கிடையாது, நீங்கள் கேட்டதுனால உங்களுக்காக இந்த பதில், அவங்களுடைய கமெண்ட்டுக்கு இந்த பதில், உங்களுக்கு இந்த பதில்.
அக்கா உங்களுடைய சாரி கலெக்ஷன் எல்லாம் எங்க எடுக்கிறீங்க?
என்னுடைய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாதி வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிப்பேன். மீஷோ, ஃப்ளிப்கார்ட், அப்புறம் நம்ம சரவணா ஸ்டோர். சரவணா ஸ்டோருக்கு நான் நிறைய விளம்பரம் கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ வந்து நீங்கள் வந்து கவனிக்கணும்.
அக்கா கரகம் ஆடி முடிச்சுட்டு நீங்க எப்பதான் தூங்குவீங்க?
கரகம் ஆடி முடிச்ச உடனே தூங்கிடுவோம். மேக்கப்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே தூங்கிடுவோம். அவ்வளோதான், வேற என்ன வேலை? தூங்குவோம், வீட்டுக்கு வருவோம். காரில் வர ட்ராவல் டைமில் தூங்குவோம். அப்புறம் வீட்டுக்கு கிளம்புவோம்.
அக்கா பாப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க. பார்க்குறீங்களா பாப்பாங்க? உங்கள்கிட்ட ஒரு மேக்கப் நடந்துட்டு இருக்கு, பார்க்குறீங்களா? ஓடிட்டாங்க.
அக்கா நீங்க நல்லா சமையல் பண்ணுவீங்களா?
அதை நான் சொன்னால் நல்லா இருக்காது, 4 பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். So behind the camera Madina உட்காந்துருக்கா. சொல்லுடி.
சூப்பரா சமைப்பாங்க உங்க பரமேஸ்வரி, வேற லெவல்ல. அவங்களோட சிக்கனுடைய கிரேவிக்கு என் நாக்கு அடிமை. அக்கா உங்களுக்கு போர் அடிச்சா நீங்க என்ன செய்வீங்க?
ஷாப்பிங் போவேன். காசே இல்லைனாலும் சும்மாவாச்சும் சுற்றி பார்த்துட்டு வருவேன்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
என்னோட ஹாபி அதுதான்.
சரவணா ஸ்டோர்ல வந்து பரமேஸ்வரியை தெரியாத ஆளே இல்ல. ஐ சூப்பரா இருக்கு கலரு. இவர் பரம ராசாத்தி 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 எட்டி பாக்குறது, ராசாத்தி எட்டி பாக்குறது மாதிரி.
சரவணா ஸ்டோர் வந்தாச்சு. அடுத்து வந்து நம்ம இப்போ ஷாப்பிங் பண்ண போகிறோம். ஆமாம், let's go. மகளை மாதிரியே ஒரு பொண்ணு முடியெல்லாம் வச்சு ரெடியாக இருக்கு. மக பிரியா மாதிரி ரெடியாக இருக்கு. பார்க்கலாம். அவ பார்த்தா சொல்லுவா, அழகான பொண்ணு இண்டிபெண்டன்ஸ் டேக்காக ரெடி பண்ணியிருக்காங்க ஒரு பொண்ணை.
மூஞ்சியை காணோம்.
என்னெல்லாம் எங்க பொண்ணு வந்து மூக்கு முழியுமா இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்க மூக்கும் இல்லை முழியும் இல்லை. ஆனா இது ஒரு பொண்ணு.
ஒரு பாட்டு பாடுங்க.
எங்க வந்து என்ன பாட சொல்ற? இங்கே
சரவணா ஸ்டோர் வந்து சரவணா ஸ்டோர் ஓனருக்காக ஒரு பாட்டு பாடுங்க பார்ப்போம்.
சரவணா ஸ்டோர் ஓனருக்காக
நீங்க நல்லா இருக்கா அந்த பாட்டு பாடுங்க.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு
ஆங்க நாடு முன்னேற சரவணா ஸ்டோர் முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் சரவணா ஸ்டோர் முன்னேற. அவ்வளோதானே?
அப்புறம் அடுத்த நீங்களா பாடுங்க. நீங்க முன்னேறி வந்தது இல்ல என் மக எனக்கு நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லுங்க.
அடிப்பொடி முன்னாடி வந்ததுல நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல. சம்பாரிச்ச காசெல்லாம் கொண்டாந்து சரவணா ஸ்டோர்ல போட்டு இருக்கான்னு சொல்லு.
இப்ப சொல்லுங்க, சரவணா ஸ்டோர் ஓனர் யாரு?
என்ன இது?
சரவணா ஸ்டோர் பரமேஸ்வரியா?
மதினா மதினா.
மொதல் என்ன சொன்னீங்க? சரவணா ஸ்டோர் ஓனர் பரமேஸ்வரி தானே சொன்னீங்க.
மதினா மதினா பரமேஸ்வரி டீ பூண்டா இருக்கு, சேர் மறைச்சிரும், டேபிள் மறைச்சிரும்.
ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, பாய். வீட்டுக்கு கிளம்பியாச்சு. டைம் ஆயிடுச்சு, 9, 10 o'clock ஆயிடுச்சு.